நம்முடைய சத்ருவை நம்முடைய கைகளில் ஒப்பு கொடுக்க வல்ல தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். பலவானை முந்தி கட்டினாலே ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? துதிக்க மத்தேயு பதினோராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். யோவான் ஸ்நானகன் காலம் முதல் இதுவரைக்கும் பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்கிறார்கள். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு இவ்வுலகில் போராட்டங்கள் உண்டு. நம்முடைய போராட்டத்திற்கான சரியான காரணத்தையும் நம்மோடு போராடுகிற நபரையும் நாம் அறிந்தால்தான் அவர்களை மேற்கொண்டு ஜெயிக்க முடியும். அநேக நேரங்களில் நம்முடைய போராட்டங்களுக்கு மனிதர்கள்தான் காரணம் என்று நாம் தவறுதலாக நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் நம்முடைய அநேக பிரச்சனைகளுக்கும் துன்பங்களுக்கும் காரணம் நம்முடைய எதிராளியாகிய பிசாசானவனே. நம்மை கர்த்தருடைய அன்பிலும் ஐக்கியத்திலும் இருந்து பிரிப்பதற்காகவே நம்முடைய வாழ்வில் அநேக போராட்டத்தையும் பிரச்சனைகளையும் அவன் கொண்டு வருகிறான். அவன் அநேக உபாய தந்திரங்களை நமக்கு விரோதமாக செய்து நம்முடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் குலைத்து போட முயல்கிறான். நாம் அவனுக்கு இடம் கொடுக்காமல் நம்முடைய கர்த்தராகிய தேவனை நம்முடைய பலனும் துணையுமாக கொண்டு ஆவிக்குரிய போராட்டத்தை நடத்த வேண்டும். மாம்சமான போராட்டத்தை நாம் நடத்தினால் அவனை ஜெயிக்க முடியாது. ஆகவே உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் வேத வசனத்தினாலும் நாம் அவனை மேற்கொள்ளும்படிக்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்றும், நாம் பலத்தோடு அவனை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு கர்த்தர் நம்மை பலப்படுத்த வேண்டும் என்றும் இந்த நாளில் நாம் காத்திருந்து ஜெபிக்கலாம். மேலும் பிசாசின் கிரியைகளை நாம் அழிக்க சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டு அவன் நம்மிடத்திலிருந்து சிறைப்பிடித்து போனவர்களை மீட்டு கொள்ளவும், நம்மிடத்திலிருந்து கொள்ளை அடித்தவைகளை நாம் திருப்பிக் கொள்ளவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்றும் வல்லமையையும் பலத்தையும் கட்டளையிட வேண்டும் என்று இந்த நாளில் நாம் ஊக்கமாய் ஜெபித்து ஜெயம் பெறலாம். துதிக்க வேண்டியது, நாம் கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே நாம் நமக்குரிய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் ஜெயத்தையும் சுதந்திரித்துக் கொள்வது உறுதி. ஆகவே நமக்கானவைகளை தந்து நம்மை ஆசீர்வதிக்க வல்ல தேவனை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்தரிப்போம்.